தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மாவட்ட இசை பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான மாணவ மாணவிகள் சேர்க்கை வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன படிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரல் இசை, வாய்ப்பாட்டு, நாதஸ்வரம், தவில், தேவாரம், Bharatanatyam, violin, mridangam. சரிங்களா? இந்த படிப்புக்கு வந்து பதிமூணு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் உள்ள கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், எலிஜிபிள். சரிங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஏழாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாதஸ்வரம், தவில், தேவாரம் பிரிவுக்கு வந்து எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. பள்ளியுடைய நேரம் பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து நான்கு மணி வரைக்கும் இருக்கும். இதற்கு வந்து சிறப்பு கட்டணம் வந்து ஆண்டுக்கு முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், அட்மிஷன் ஃபீஸ் வந்து இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து முதல் ஆண்டு மட்டும் கட்ட மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கல்வி உதவித்தொகை வந்து மாதம் நானூறு ரூபாய் வந்து ஒவ்வொரு ஆண்டும் கல்வியாண்டுக்கு பத்து மாதத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாடு முழுவதும் பதினேழு மாவட்டத்தில் வந்து.